இந்த மாதிரி மட்டன் தண்ணி குழம்பு வச்சு கொடுங்க வீட்டில் எல்லாருக்கும். எத்தனை இட்லி சாப்பிடுவாங்கன்னு கணக்கே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த குழம்போட டேஸ்ட்டு சுண்டி இழுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் தண்ணி குழம்பு செய்கிறதுக்கு மட்டன் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து நல்லா ஒரு முறை பிசைஞ்சு விட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கவிச்சு வாடை இருக்காது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு சின்ன குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு செஞ்சால் ஈஸியாக இருக்கும் மட்டனுங்கிறதுனால. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள். கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு இந்த கறியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு இந்த கறி வெந்து வந்துடும். கறியை முழுவதுமாக வேக வச்சு எடுக்க வேண்டாம். தாளித்து கொதிக்க விடும்போது அந்த பத்து சதவீதம் வெந்துடும். இப்போயே முழுவதுமாக வேக விட்டிங்கன்னா கறி கழண்டு வந்துடும். இப்போ நல்லா விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து ஒரு ஸ்பூன் தனியா, முழு தனியாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு வதக்குங்க. இதில் சேர்த்துருக்கிற ஒரு பொருள் கூட கலர் மாறவே கூடாது. கலர் மாறாமல் வதக்கி எடுங்க. அப்போ தான் மசாலா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலா கலர் மாறாமல் இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் நச்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கட் பண்ணி சேர்க்குறத விட. இப்போ இதை ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாசம் வர்ற வரைக்கும் மட்டும் வதக்கினா போதும். நெக்ஸ்ட் இது கூட ஒரே ஒரு வரமிளகாயும் ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டு லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்ச கறியை இதில் டைரெக்டாக சேர்க்கலாம். இந்த மட்டன் தண்ணி குழம்புக்கு தக்காளி தேவையே இல்லை. வெங்காயத்தோட ஃப்ளேவர் மட்டும்தான் ரொம்ப முக்கியம். மசாலாவிலையும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம், தாளிப்புலையும் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதே ப்ராசஸ் நீங்கள் சிக்கன் வச்சும் செய்யலாம். சிக்கன் தண்ணி குழம்பு அப்படின்னு செய்யலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அரைச்சி வச்சு அந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி குழம்பு அப்படின்னா தண்ணியாக இருக்கிறது கிடையாது. வாயில் தட்டுப்படுற மாதிரி தக்காளி, பட்டை, லவங்கம் இதெல்லாம் இல்லாமல் மசாலாவை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து வெங்காயத்தையும் பூண்டையும் இந்த மாதிரி நச்சு சேர்த்து வாயை தட்டுப்படாத அளவுக்கு இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க. இப்போ மூடி போட்டு ரெண்டே நிமிஷம் தான் கொதிக்க வச்சுக்கணும். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ இதில் லாஸ்ட்டாக தேங்காய் பால் சேர்த்துக்கணும். நம்ம எடுத்த கால் கிலோ மட்டனுக்கு ஒரு கால் முடி தேங்காவை துருவி எடுத்து தண்ணி சேர்த்து நல்லா திக்காக பால் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். மட்டனை ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு தான் வேக வச்சோம். நம்ம இதில் சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். மீதி பத்து சதவீதம் நல்லா பூ மாதிரி வெந்துடும் அந்த கறி. இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டோம். உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் தான் மூடி போட்டு எடுத்துருங்க.
இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதி வந்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா காரத்துக்கு இடித்த மிளகுத்தூள் இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும் இந்த மட்டன் தண்ணி குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவும் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.